5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் சாமப்பூவின் வாசம் இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. இந்த நிகழ்வில் வரவேற்புரையாற்றிய விகடன் குழுமத்தினுடைய நிர்வாக ஆசிரியர் பெருமரியாதைக்குரிய சீனிவாசன் ஐயா அவர்கள், அவர் சொன்ன ஒரு வார்த்தையில் நான் உறைந்து போய் நிற்கின்றேன். 100 ஆண்டு கால ஆனந்த விகடன் வரலாற்றில் எந்த எழுத்தாளனுக்கும் இப்படி ஒரு வார்த்தை கிடைத்திருக்காது. சூவே எங்களுக்கு கிடைத்த வரம் என்று சொன்னார். அந்த வார்த்தைக்கு முன்னால் நான் தயங்கி நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த அன்பை பெற்றமைக்கு மிகுந்த மகிழ்வும் நன்றியும் சார். மரியாதைக்குரிய gobinath ஐயா அவர்கள் இவ்வளவு அழகாக, எவ்வளவு பதட்டத்தோடு எப்படி நான் பேசுவேன் அப்படின்னு ஆரம்பித்து மிகச்சிறப்பான வேள்பாரியை பற்றிய ஒரு உரை. அதே போல் நம்முடைய அன்பிற்குரிய தோழர் ரோஹிணி அவர்களுடைய அருமையான ஒரு உரை. நிதித்துறை செயலாளர் அன்பிற்குரிய நண்பர் தா உதயச்சந்திரன் அவருடைய செறிவு மிகுந்த ஒரு உரை. அவர் குறிப்பிட்டதைப் போல மதுரையினுடைய ஆட்சியராக இருந்த பொழுது இருந்து துவங்கிய நட்பு. நட்பென்றால் இணக்கமாக இருப்போம் என்ற அர்த்தமல்ல. இணக்கமாக இருந்தது மிக மிக குறைவான நாட்கள் தான். எதிரும் புதிருமாகத்தான் வால் சுழற்றும் வேலைதான் இருவருக்கும் எப்பொழுதும். அதே போல நம்முடைய இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் எவ்வளவு ஒரு கனவோடு இருக்கிறார் என்பதை அவருடைய வார்த்தை வெளிப்படுத்தியது. அந்த கனவு கைகூடும். அந்த கனவின் இன்பத்தை இந்த உலகம் ருசிக்கும், அனுபவிக்கும். நிறைவாக நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் பொன்னியின் செல்வன் விழாவில் வேள்பாரியை பற்றி பேசினார். நான் அரங்கத்திலே உட்கார்ந்திருந்தேன். ஆச்சரியமா இருந்தது. அவர் சொன்ன எழுத்தாளர்களின் பட்டியலை பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், என்னை ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்டார். மாஸ்தி வெங்கடாச்சலையாலேருந்து ஆரம்பிக்கிறார். நான் வரலாற்று நாவல் எழுத வேண்டும் என்ற எனக்கு கனவை உருவாக்கியவர் மாஸ்தி வெங்கடாச்சலையா.
குடகினுடைய கடைசி மன்னனின் கதையை அவர் எழுதிய நாவல். அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக அவர் கண்ட்ராக்டராக இருந்த பொழுது, நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் கண்ட்ராக்டராக இருப்பதற்கு, ஓட்டுநராக இருப்பதற்கு முன்பு கூலி தொழிலாளியாக வேலை பார்த்த பொழுது கிறிஸ்கர்நாடுடைய நாடகத்தை பார்த்து, இந்த நாடகமே இவ்வளவு நன்றாக இருக்கிறது என்றால் இந்த நாடகம் உருவாக்கப்பட்ட அந்த நாவல் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அந்த நாவலை தேடி தேடி படித்த அனுபவம் அன்றில் துவங்கி, அதான் அவர் போட்ட அந்த நூலாசிரியருடைய பட்டியல், படைப்பாளர்களுடைய பட்டியல். Super star sir. அது எல்லாத்தையும் விட ஒரே ஒரு தொலைபேசி தான் நான் அழைத்தேன். நீங்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், வர வாய்ப்பில்லை என்றாலும் ஒன்றும் இது இல்லை சார் அப்படின்னு. அந்த பெரிய மனிதருக்குரிய மனமும் குணமும், நான் வரேன் வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற தலைவர்கள், நம்முடைய பெருமரியாதைக்குரிய ஓவியர் மணியம் செல்வம் சார் அவர்கள், மாசே அவர்கள், இந்த 2 ஆண்டு, இந்த 5 ஆண்டு ரொம்ப நான் அவரை மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த நாவல் வந்த 2 ஆண்டும் வாரந்தோறும் முரண்படுகிற, சண்டை போடுகிற ஒருவராக நாங்கள் 2 பேரும் இருந்துக்கிட்டே இருந்தோம். இவரது அவ்வளோ அழகாக இருக்கும், ஆனால் இதல்ல இந்த ஓவியம், இதல்ல இது என்று ரொம்ப ஆச்சரியமான ஒரு போட்டி நடந்து கொண்டே இருக்கும். இணையாக ஓடி வந்து மிகச் சிறப்பாக அந்த ஓவியங்களை வரைந்திருந்த மாசே சார் அவர்கள், அதே போல் இங்கே நிறைந்திருக்கின்ற அனைத்து தலைவர்கள், ஊடகவியல் நண்பர்கள், பரம்பின் குடிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த விழா வேள்பாரி என்ற நூலினுடைய வெற்றி விழா என்பது மட்டுமல்ல, ஒரு நவீன கணினி யுகத்தில் திறன்பேசிகளுக்குள் சமூகம் மூழ்கிவிட்டது என்று நம்புகிற யுகத்தில் திறன்பேசிகளுக்குள் மூழ்கவில்லை, சரியான ஒரு நூலை கொடுத்தால் இந்த சமூகத்தில் கொண்டாடுகிற வாசகர்கள் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு உரக்கச் சொல்லுகிற ஒரு விழா. அதுவும் எந்த மாதிரியான படைப்பு, படைப்பிலக்கியத்தினுடைய வெற்றி விழா. ஒரு பொழுதுபோக்கு இலக்கியமோ அல்லது சமையல் கலை நூலோ அல்லது ஆன்மீகம் சார்ந்த நூல்களோ பல லட்சம் விற்பதில் ஆச்சரியம் இல்லை. ஒரு நல்ல இலக்கியம் தந்தால் அதை எவ்வளவு தூரம் மக்கள் தூக்கிச் செல்வார்கள் என்பதற்கு வேள்பாரி மிகச்சிறந்த உதாரணம். இந்த புத்தகத்தை நாங்கள் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிட்ட பொழுது ஆனந்த விகடன் 5-6 நகரங்களில் பெரிய விழா எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். ஆனால் chennai யை தவிர எங்கேயும் எந்த விழாவும் நிகழவில்லை. ஏன்னா அடுத்த மாதம் தேர்தல் வந்துருச்சு, அப்படியே தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டோம். இந்த வெளியீட்டு விழா மட்டும்தான். அதற்கு பிறகு திருச்சியில் களம் அமைப்பை சார்ந்த நண்பர்கள் ஒரு கூட்டம் நடத்தினார்கள். எந்த கூட்டமும் நடக்கவில்லை. ஆனால் 5 ஆண்டுகளில் இந்திய வாசக வரலாற்றின் சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள் வேள்பாரியினுடைய வாசகர்கள். அதே போல எந்த இலக்கியம், பரபரப்பான துப்பறியும் நாவலா, எந்த இலக்கியம் அறம் பேசும் இலக்கியம், அறத்தை கொண்டாடுகிற இலக்கியம். ஒரு அறம் பேசும் இலக்கியத்தை இவ்வளவு எங்கேயும் விழுமியங்களை இப்பொழுது மதிப்பவர்கள் யாரும் இல்லை, அறத்தை போற்றுபவர்கள் யாரும் இல்லை, லட்சியவாதமெல்லாம் தகர்ந்து விட்டது என்று பேசிக்கொண்டிருக்கிற சூழலில் அறம்தான் தமிழ்ச் சமூகத்தின் ஆற்றலும் உயிரும் என்ற உலகத்திற்கு உலக்கச் சொல்லுகிற ஒரு நாவலை கொண்டாடுகிற ஒரு விழா. இந்த மொழியினுடைய வளமையில் உலகின் மிகப்பெரிய மிக பழமையான ஒரு முதுமொழி இந்த மொழி, நம்முடைய தமிழ் மொழி. இங்கே உள்ளே வந்த பொழுது வந்தவுடன் ஐயா அவர்கள் கேட்டார்கள், எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி முடியும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எத்தனை மணி வரை நிகழ்ச்சி நடக்கும் என்று கேட்டார். எத்தனை மணி வரை நிகழ்ச்சி நடக்கும் என்ற இந்த சொல் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு வார்த்தை. இது என்ன ஆச்சரியமான வார்த்தை என்று யோசிக்கிறீங்களா? ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு பொதிகை மலையிலே இருக்கிற காணிகள் கிராமத்திற்கு மலை மேல் இருக்கிற குடிலுக்கு போயிருந்தேன். ஒரு இளைஞனோடு காடெல்லாம் அலைந்து கொண்டிருந்த பொழுது, அதோ இருக்கிறதெல்லாம் அந்த பாறை, அதுதான் எங்கள் வரை என்று சொன்னார். எனக்கு புரியலை, என்ன சொல்கிற அப்படின்னு. அதுதான் எங்கள் வரை அப்படின்னா. இது புதிதாக கேள்விப்படாத ஒரு சொல்லா இருக்கு. என்ன வரைனா என்ன அப்படின்னா, வரைனா எல்லை. அந்த பாறை இருக்கு இல்லையா, அதுதான் எங்கள் எல்லை, அதான் எங்கள் வரை. அது வரைக்கும் தான் எங்களால் நடந்து போக முடியும். அந்த பாறைக்கு மேலே எங்களால் போக முடியாது. அந்த வரையை தாண்டி மேலே நடந்து போகிற ஆடுகள் இருக்கு இல்லையா, அதுதான் வரையாடு என்று சொன்னார்.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவிடம் தமிழ்நாட்டின் எல்லை எது, தமிழகத்தின் எல்லை எது என்று கேட்ட பொழுது நெடியோன் குன்றமும் தொடியோல் வவ்வமும் தமிழ் வரந்த பரப்பு என்று சொன்னான். நெடியோன் குன்றம் என்றால் வேங்கடம், கொடியோல் வவ்வம் என்றால் குமரி. இதுதான் தமிழ் வரப்பு என்று சொன்னான். வரை மறவி வரம்பாகி அப்புறம் வரப்பாயிருச்சு, வயல் வரப்பு என்று நாம் சொல்கிறோம். வயலின் எல்லை வரப்பு. அதாவது இந்த சொல் ஒரு 5000-லிருந்து 7000 ஆண்டு பழமையான ஒரு சொல்லாக இருக்கலாம். ஆடுகளை மனுஷன் கண்டுபிடிச்சிட்டான். இது செம்மறி ஆடு, இது வெள்ளாடு, இது மலையாடு. இது மலையிலே உச்சியில் போகிற ஒரு ஆடாக இருக்குது, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, நாம் நம்முடைய எல்லையை தாண்டின ஆடாக இருக்குது, நம்முடைய வரையை தாண்டின ஆடு, எனவே வரையாடுன்னு பேர் வைக்கலாம். அதாவது ஆட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்பு இருந்த ஒரு சொல் வரை. அந்த சொல்லை தூக்கிட்டு உள்ள இங்கே வந்தோடனே எத்தனை மணி வரைக்கும் நடத்த போறீங்கன்னு கேட்குறாரு. இந்த வரை என்ற சொல்லினுடைய நீளம் இருக்குல்ல, நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு சொல்லும் 10,000 ஆண்டு பழமையான சொல். உலகின் எந்த மொழிக்கு இந்த இவ்வளவு பெரிய வளமும் வரலாறும் தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கும்? சிலப்பதிகாரத்திலே வரை மருவி வரம்பாயிருச்சு. சிலப்பதிகாரத்துக்கு முன்பு இருந்த வரையை இப்பொழுது வரை எவ்வளவு கூட்டம், அதுவரை இருக்கிறது கூட்டம். 9 மணி வரை நடத்தப் போகிறோம் என்று நீங்கள் தினசரி நாம் பயன்படுத்துவதில் 50 முறையாவது வரை என்ற சொல்லை பயன்படுத்தணும். இவ்வளவு பெரிய ஒரு முதுமொழியில் இந்த முதுமொழியின் முதல் மகாகவியை பற்றி பேசுகிற ஒரு நாவலில் இந்த தமிழ் சமூகம் இவ்வளவு பெரிய வாசக பரப்பை உருவாக்கி இந்த மொழியினுடைய வளமை பழமை, நாம் வாழ்கிற இந்த காலத்தில் நாம் பார்க்கிற சூரியன் மிக பழமையானது, நாம் பார்க்கிற நிலவு மிக பழமையானது, நாம் நடக்கிற நிலம் மிக பழமையானது, நாம் பேசும் தமிழ் மிக மிக பழமையானது. இவ்வளவு பழமையான ஒரு மொழி தன் அனுபவத்தால் செறிவான பண்பாட்டை உருவாக்கி இருக்கிறது. இயற்கையை நேசிக்கிற, இயற்கையை புரிந்து கொள்ளுகிற, இயற்கை சார்ந்த வாழ்வை உருவாக்குகிற ஒரு பண்பாடு. காட்டை அழித்து நாடாக்குவது மன்னர்களின் வேலை, காட்டை அறிந்து வயலாக்குவது குடிகளின் வேலை. காட்டை அறிந்து வயலாக்கியது. நீங்க வேற ஒன்றும் வேணாம், ஏற்கலப்பையும் மாட்டு வண்டியை மட்டும் போய் நாளைக்கு ஒரு கிராமத்தில் பேசுங்க. அந்த ஏற்கலப்பையில் இருக்கிற அந்த நேக்காவிலிருந்து கைப்பிடியில இருந்து சாரத்திலிருந்து ஒவ்வொன்றும் என்னென்ன மரத்தில் எடுத்து செய்யணும், மாட்டு வண்டியினுடைய ஒவ்வொன்றும் என்னென்ன மரங்களிலிருந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவு தொகுப்பு இருக்குது. எந்த புத்தகத்திலையும் கிடையாது. ஆனால் கிராமத்தில் ஏதாவது ஒரு கிழவனோ கிழவியோ இன்னும் அந்த அறிவோடு இருக்கிறாள்.
கருந்துவரையும் கருங்கல்லும் என்ற ஒரு வாசகம் உண்டு. மாட்டை அடித்து ஓட்டுறதுக்கு அந்த தார்கம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கம்பு கருந்துவரையில் தான் செய்யணும்னுவாங்க. கருந்துவரையில் எதுக்கு கம்பு செய்யணும் அப்படின்னா, சித்த வைத்தியர்களை கேட்டால் சொல்லுவாங்க. இங்கே மருத்துவர் கு சிவராமன் உட்கார்ந்திருக்கிறார். காயங்களை புண்ணை ஆற்றுகிற குணம் கருந்துவரைக்கு இணையாக வேறு எந்த செடிகளுக்கும் கிடையாது. புண்ணை ஆற்றுகிற, காயத்தை ஆற்றுகிற கருந்துவரையிலிருந்து நீ குச்சி செஞ்சுதான் மாட்டை ஓட்டணும் அப்படின்னா, மாட்டை அடித்தா வலிக்கும். அதை தாண்டி புண்ணாயிருச்சுன்னா அந்த அடிக்கிற அந்த கம்பின் சாரே அந்த புண்ணை காயப்படுத்திடும். அதுதான்டா அறம். ஒரு கிராமம் அமைக்கணும்னா அந்த கிராமத்துக்கு முதல்ல மாடுரச கல் அமைக்கணும், அதுதான் தர்மம் என்று சொன்னார். மாட்டுக்கு பூச்சிகளும் புண்ணுகளும் இருக்கும், அது போகிற பொழுது உரசிட்டு போகும். அப்படி உரசிட்டு போகிறப்ப அது சரியாகும். கருந்துவரையும் கருங்கல்லும் தான் நம் கண்டுபிடித்த முதல் அறம் என்ற வார்த்தை எவ்வளவு பழமையானது. இவ்வளவு பழமையான ஒரு மொழியில் இத்தனை ஆயிரம் ஆண்டு சேகரித்த இயற்கை சார் வாழ்வு, அது சார்ந்த பண்பாடு, அதை போற்றுகிற அறம். ராஜராஜ சோழன் தான் கல்வெட்டில் முதல் முறையாக ஒரு வார்த்தை எழுதினான். இந்த தர்மம் காப்போரின் ஸ்ரீபாதம் என் தலைமேல் என்று கல்வெட்டில் எழுதினான். ஒரு கோவில் கட்டுறாரு, அந்த கோவில் கல்வெட்டில் இந்த தர்மம், ஒரு குளம் வெட்டுறாரு, அந்த குளத்துக்கான கல்வெட்டில் இந்த தர்மத்தை, இந்த அறத்தை காப்பவர்களினுடைய பாதம், ஸ்ரீபாதம், அவருடைய பாதடி என் தலைமேல் என்று சொல்லி ராஜராஜ சோழன் முதல் கல்வெட்டை எழுதினான். அதற்கு பிறகு பல மன்னர்கள் குளம் வெட்டினாலும் கண்மாய் வெட்டினாலும் கால்வாய் வெட்டினாலும் வைக்கிற கல்வெட்டில் இந்த தர்மம் காப்போரின் ஸ்ரீபாதம் என் தலைமேல் என்று எழுதினார்கள். இது வரலாறு முழுக்க இருக்கிற உண்மை. இதே தான் பக்தியிலும். நீங்கள் வைஷ்ணவ கோவிலுக்கு போனால் நம்முடைய தலையில் சடாரி வைப்பார்கள், சடகோபம் என்றதுக்கு பெயர். அந்த சடாரியில் என்ன இருக்குன்னு தெரியுமா? நம்மாழ்வாரின் பாதம் இருக்கும். அவர் பாதத்தை உங்கள் தலைமேல் வைப்பது என்பதுதான் அதனுடைய தாற்பயம். வைணவம் மதமும் பாதத்தை நம் தலைமேல் வைத்து ஆசீர்வதித்தது. அரசகுடி பேரரசர்களும் இந்த அறத்தை நீ காப்பாற்றினால் உங்களது பாதத்தை என் தலைமேல் வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னது. ஆனால் 2000 ஆண்டாக எந்த கல்வெட்டும் பதியாமல், எந்த செப்பேடும் எழுதாமல், அறம் செய்கிற எல்லோரின் பாதமும் தன் தோளில் தூக்கி சுமந்த ஒரு கதாபாத்திரம், ஒரு வரலாற்று நாயகன் உண்டென்றால் அவன் வேள்பாரி என்ற வரலாற்று நாயகன்.
இது பாரியின் நூல் மட்டுமல்ல, அவன் பாதடியை சுமக்கிற நூல். இது ஒரு மேஜிக் மாதிரி. நான் வாரந்தோறும் 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த நாவல் எழுதி முடித்து. இன்றைக்கும் ஒரு வாரத்துக்குள் ஒருவர் வந்து கேட்பார், சார் என் குழந்தைக்கு வேள்பாரியிலிருந்து பேர் வச்சிருக்கிறேன். ஒரு அம்மா வந்து கேட்கும், என்னுடைய குழந்தைக்கு இந்த பேர் வச்சுருக்கேன். எனக்கு அவ்வளோ குழந்தைகளை மேடையில் ஏற்றணும். வேள்பாரி நாவல் வெளியீட்டு விழாவின் பொழுது குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருக்கிற பெற்றோர்களையும் குழந்தைகளையும் மேடைக்கு ஏற்றலாம் என்று அறிவிச்சுட்டோம். விகடனிலிருந்து 162 பேர் அன்றைக்கு பேர் கொடுத்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, எல்லா குழந்தைகளும் 4 மாத 5 மாத குழந்தைகள். அதுக்கு பிறகுதான் செஞ்சது, ஐயோ மேடையில் ஏற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேடை உட்கார வச்சோம். எனக்கு தெரிந்து இப்பொழுது ஏறக்குறைய 2500லிருந்து 3000 குழந்தைகளுக்கு வேள்பாரி நாவலிலிருந்து பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. உலகில் வேறு எந்த ஒரு எழுத்தாளனுக்கும் அந்த வாசக சமூகம் இப்படி ஒரு கைமாறை வழங்கியிருக்குமா என்று எனக்கு தெரியாது. இது எழுத்தாளனுக்கு வழங்கப்பட்டதல்ல, வேள்பாரிக்கும் பரம்புக்கும் இயற்கையை நேசிக்கிற மனித வாழ்வுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற கைமாறு. என் குழந்தைக்கு இந்த பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் இன்னொருத்தவங்க வந்து, சார் ஏன் சார் தேக்கனை கொன்னீங்க அப்படின்வாங்க. இந்த தேர்தலில் நடந்தது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணப்படுகிற அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் வந்து தபால் வாக்குகள் தான் முதல்ல எண்ணுவாங்க. தபால் வாக்கு ஆரம்பித்த பிறகு தான் இவிஎம் மிஷின்லாம் எண்ணப்படும். நான் தபால் வாக்கு ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பிறகு இவிஎம் மிஷின் எண்ணுகிற ஒவ்வொரு வாக்கு கூடமாக போய்கிட்டு இருக்கிறேன். போகிற பொழுது ஒரு தோழர் வேகமாக வந்து தபால் வாக்கில் பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த அம்மா வந்து வாக்கு எண்ணிக்கையை நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டாங்க. வாக்கு எண்ணிக்கையை நிறுத்துகிற அளவுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்ட்டு வேகமாக திரும்பி வர்றேன், அங்கே போவோன்னு சொல்லிட்டு வந்துருக்கிறப்பவும் சொல்கிறாங்க, அந்த அம்மா வந்து அந்த வேட்பாளரோட உறவினர்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. என்னடா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போனால் அங்கே உண்மையிலே தபால் வாக்கு சிரமமானது, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வாக்கு வந்து கொஞ்சம் கோட்டுக்கு இங்கிட்டா அங்கிட்டா இங்கிட்டான ரெண்டு பக்கமும் ஒரே கரைச்சலாக இருக்குது. எனவே வாக்கு எண்ணிக்கை அந்த அம்மா நிறுத்தியிருக்கிறாங்க. உள்ளே போனோடனே இவங்க எங்கள் தோழர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் சந்தேகம், அவங்க வந்து அவனுடைய வேற ஒரு வேட்பாளருடைய உறவினர்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்ட்டு. நான் உள்ளே போய் உட்காந்துட்டேன். உட்காந்தோடனேவும் வேறு ஒன்றும் பேசிக்கல, மற்றவங்கெல்லாம் இருந்தாங்க. சார் அரை மணி நேரம் நிறுத்தி வச்சுருக்கோம், அரை மணி நேரத்துக்கு பிறகு என்றோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு உட்காந்துருந்தேன். ஒரு நிமிஷம் அப்படி தயங்கிட்டு இப்படியே பார்த்துட்டு, பொச்சையை போய் கொண்டுட்டீங்களே சார் அப்படின்னாங்க.
நான் எந்திரிச்சு வணக்கம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். எங்கள் நண்பர்களாம் சார் அவங்க அந்த அம்மா வந்து அவங்க உறவினர்னு சொல்கிறாங்க, வேறு வாக்கு எண்ணிக்கை வேறு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. போயா பொற்சுவையை கொண்டுட்டேன்னு கேட்டுக்கிருக்கிறாங்க, வா வா அப்படின்ட்டு. நல்லா பாரு, இங்கிட்டு பெட்டியில் இருக்க பூரா வாக்கையும் தூக்கி நம்மளுக்கு போட்ட போகிறாங்க, அதை மட்டும் பார்த்துட்டு வா அப்படின்ட்டு வந்துட்டேன். ஓ, அதாவது வந்து அதுக்கு மேலே நம்புறதுக்கு என்ன இருக்குங்க? அதுக்கு மேலே அவங்கள சந்தேகிக்க என்ன இருக்குது இல்லையா? அதுக்கு மேலே சந்தேகிக்க ஒன்றுமே இல்லை. பொற்சுவையை கொன்னுட்டீங்களேன்னு கேட்குற ஒரு குரல், ரெண்டு அணிகளும் மோதிக்கு இருக்கிற வாக்குச்சாவடியினுடைய வாக்குச்சீட்டுக்கு நடுவில் இருந்து பொற்சுவையை கொன்னுட்டேன்னு கேட்டால் என்ன ஒரு தாகம், என்ன ஒரு அந்த கதாபாத்திரத்தின் மீதான காதல். அவங்க வந்து அழகா சொன்னாங்களே, அப்படி ஒரு கேரக்டர். இப்படி ஒரு பக்கம் ஏன் கொன்னுட்ட, ஏன் கொன்னுட்ட, ஏன் இறந்தார்கள் என்ற கேள்வி குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் மீண்டும் மீண்டும் இந்த பெயர்கள் பாரியும் எவ்வியும் பொற்சுவையும் குழந்தைகளுக்கு வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாணயத்தின் இரு பக்கத்தை போல இறப்பவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் மறைந்து விட்டதாக சொல்லுபவர்களை நினைவுபடுத்தி கொண்டே இருப்போம் என்று சொல்லுகிற ஒரு கூட்டமாக, சொல்லுகிற பெரு அன்பாக இந்த வாசக பரப்பு விரிந்திருக்கிறது. சிலை செய்வதற்கும் நிலை செய்வதற்குமான கதவு மரங்களை தேர்வு செய்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. அதில் ஒரு வழி வந்து அந்த மரங்களை வந்து தண்ணீரில் மிதக்க விட்டுருவாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த தண்ணியில் அந்த மரம் மிதந்துருச்சுன்னா, மிதக்க போட்டால் கால் பகுதி தண்ணிக்குள்ளே போயிட்டு முக்கால் பகுதி மிதக்குதா, மிதந்தா அந்த மரத்தினுடைய குணம் வந்து இது. அரைப்பகுதி மரம் தண்ணிக்குள்ளே முங்கிட்டு மீதம் அரைப்பகுதி தான் மேலே மிதக்கிறதா, அந்த மரத்தினுடைய குணம் இப்படி. முக்கால் பகுதி மரம் உள்ளே முங்கிட்டு கால் பகுதி தான் மேலே மிதந்தால் அந்த மரத்தினுடைய குணம் இப்படி. இதுதான் படைப்பிலக்கியத்துக்கும் பொருந்தும். உண்மைக்குள் எவ்வளவு மூழ்குகிறோம், புனைவுக்குள் எவ்வளவு மிதக்கிறோம் என்ற வித்தை தெரிந்துவிட்டால் மிதப்பவனின் மோகம் மூழ்கிற ஈரத்தை உணரும், மூழ்கிற ஈரம் மிதக்கிற காற்றின் அனுபவத்தை ருசிக்கும். வேள்பாரி மிதந்து கொண்டே இருக்கிற பொழுது மூழ்கிக் கொண்டே இருக்கிற அனுபவத்தையும், மூழ்கிக் கொண்டே இருக்கிற பொழுது மிதந்து கொண்டே இருக்கிற அனுபவத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். பாரியை ஒரு முறை மட்டுமே வாசித்த வாசகன் ஒருபோதும் இருக்க மாட்டான். அது உணர்கிற அனுபவிக்கிற ஒரு பெரும் கடல். பாரியின் குடிகளுக்கும் பரம்புக்கும் பாரியின் தமிழ் போல் பறந்து கிடக்கிற இந்த வாழ்வில் வேள்பாரி தன்னுடைய பயணத்தை நெடுதூரம் வரை கொண்டு செல்லும். அனைவரும் பரம்பின் குடியாவோம். நன்றி, வணக்கம்.